Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் அப்படின்னு சினிமாவில தனக்குன்னு ஒரு பிளேஸ வச்சுட்டு வலம் வரக்கூடியவர் நடிகர் சுந்தர் சி. இவரோட பேரு கேட்டாலே ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே ஞாபகம் வருவது கலகலப்பு, அரண்மனை இந்த மாதிரியான படங்கள். காமெடி சேனல்ல இவங்க டைரக்ட் பண்ணக்கூடிய படங்களுக்கு தனி ரசிகர் கூட்டமே இருக்கு. சுந்தர் சி பிரபல நடிகை குஷ்புவை காதலித்து திருமணம் செய்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு இரண்டு மகள்கள் இருக்காங்க. இந்த நிலையில பேட்டியில நடிகை ஒருத்தவங்க மேல அவங்களுக்கு இருந்த கிரஷ் பத்தி ஷேர் பண்ண விஷயம் ரசிகர்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்கு. நான் குஷ்பா குஷ்புவை வந்து பார்க்காம இருந்தா நடிகை சௌந்தர்யாவை தான் தேர்ந்தெடுத்திருப்பேன். ஆஹ் எனக்கு அவங்க அந்த அளவுக்கு பிடிக்கும். எனக்கு அவங்க மேல அதிகமான கிரஷ் இருந்தது. சௌந்தர்யா ஒரு சிறந்த மனிதர். அவங்கள மாதிரி ஒரு பெண்ணை பார்க்கறதே அபூர்வம் அப்படின்னு சுந்தர் சி பேசியிருக்காரு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.